அரசியல் பிழைத்தோர் கரம் கூற்றாவதும் உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்தலும் ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டுதும் என்பது சூழ்வினை சிலம்பு காரணமாக நாட்டுதும் யாம்போர் பாட்டுடை செய்யுள். ஃபர்ஸ்ட் உரைநடை உள்ள வந்தது சிலப்பதிகாரத்துல. எல்லாரும் என்ன நினைக்கிறேன் தெரியுமா? வீரமாமுனிவர் வந்த பிறகுதான் வந்துச்சுன்னு நினைக்கிறான். இல்ல, நடுவுல அங்கங்க கதை யாண்டு சில கணிந்த பின் அப்படிம்பாங்க. கண்ணகியும் கோவலனும் கல்யாணம் மூணாம் நாள் எல்லாம் பிரிஞ்சு போல. அதே மாதிரி இவங்க காட்டுக்கு போய் திங்கக்கிழமை போனாங்க, புதன்கிழமை ராவணன் தூக்கிட்டு போல. பதினாலு ஆண்டு பதிமூணு வருஷம் நல்லா தான் இருந்தாங்க. நான் கூட இப்போ வகுப்பில் பாடுற இடத்துலப்ப எம்ஏ கிளாஸில் கேட்டேன், சீதை வந்து ராமன் காட்டுக்கு போனப்போ கூட போனாலே எதுக்கு அப்படின்னு கேட்டேன். நான் என்ன நினச்சி கேட்குறேன்னா, உன் அவன் சொன்னா காடு கொடுமையானது, உன் பிரிவினும் சுடுமா பெருங்காடு அப்படி சொல்ல போகிறது பிள்ளை அப்படின்னு நினச்சேன். அந்த பிள்ளை என்ன சொல்லு தெரியுமா? ஒரு மாமியார் இருந்தாலே தாங்காது, அறுபதனாயிரம் பிளஸ் மூணு என்ன ஆகும்? இது இந்த காலத்து பிள்ளை இருக்கட்டும். இப்ப அவர்கள் சில ஆண்டுகளும் நல்லா தான் இருந்தாங்க, பிறகுதான் அதில் மாற்றம் ஏற்பட்டது. இந்த கதை நமக்கு தெரியும். கண்ணகி சோழ நாட்டில் பிறந்தாங்க, பாண்டி நாட்டில் அப்படி வந்து அந்த சம்பவம் நிகழ்ந்தது. சேர நாட்டுக்கு போனால், சேர நாட்டுக்கு போனதோடு மட்டுமில்லை, அப்படிப்பட்டவளுக்கு சிலை எடுக்க வேண்டும் சொன்ன உடனே அப்போ மனைவிட்ட கேட்குறான், வேண்மா யாரு? சேரன் செங்குட்டுவனுடைய மனைவி பேர் வேண்மா, மகா புட்சாலி. அவ சொல்றா, சாதாரண ஆளாக இருந்தால் பொதிகையில் கல்லெடுத்து காவிரியில் நீராட்டலாம், இவ்வளோ பத்தினி, திருமாபத்தினி, அதனால இமயத்தில் கல்லெடுத்து கங்கையில் நீராட்டு போ. அதுதான் உருவானது. அதுக்கு மேல என்ன? உடனே ராஜா சொன்னான், அப்படியா, சரி முரசருவியுங்கள், இமயத்தின் மீது படையெடுத்து வருவதாக. அந்த காலத்துல சொல்லிட்டு தான் சண்டை போவாங்க, தூது அனுப்பணும். அதுக்கு மந்திரி அழுமில் வேல் சொன்னாரு, ஐயையோ அங்கெல்லாம் ஆள் அனுப்ப வேண்டாங்க, எது படையெடுத்து வர்றோம்னு அனுப்ப வேண்டாம், உள்ளூர்லேயே முரசறிவிப்போம், சேரன் செங்குட்டுவன் இமயத்தின் மீது படையெடுக்க போகிறான் அப்படின்னு சொல்லி முரசறிவிப்போம். வடநாட்டு ஒற்றன் தமிழ்நாட்டிலையும் இருப்பான், பாருங்க எப்படி நம்பிக்கைன்னு. தமிழ்நாட்டு ஒற்றன் வடநாட்டிலையும் இருப்பான். அரச சொல்றாங்க, என்ன ஆச்சரியங்கிறீங்க, எதுக்கு படிக்க சொல்றோம்? நெஞ்சையெல்லும் சில பேர் சும்மா தேராமன்னா இப்படி அதுக்கு இல்லை, அடிச்சு தூக்கி அடிக்கணும். இதெல்லாம் தான் கம்பரை வியப்பில் ஆழ்த்துது அப்படியே.